எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி சாயங்காலம் வந்து வடை போண்டா பஜ்ஜி அந்த மாதிரி செய்யலாம் அப்படின்னு, ஸ்நாக் ஐட்டம் அந்த மாதிரி ஏதாவது செய்யலாம் அப்படின்னு சொன்னார் அப்பா. நான் வந்து என்ன பண்ணேன், இட்லிக்கு வந்து மாவு அரைச்சி போட்டேனுங்களா, அதுலேருந்து கொஞ்சோண்டு உளுந்து எடுத்துட்டேன். உளுந்து வந்து உடம்புக்கு நல்லது. எப்போயுமே நான் வந்து இட்லிக்கு மாவு அரைக்கும் போது நம்ம வந்து கரெக்டாக உளுந்து போடும்போது சும்மா ஒரு கை, 2 பேர் தானே அப்படின்றதால ஒரு கையூண்டு வந்து எக்ஸ்ட்ரா போட்டுருவேன். போட்டு அதை அரைக்கும் போது கொஞ்சோண்டு எடுத்து வடையோ போண்டாவோ செஞ்சிடுவேன். உளுத்தம் பருப்பு மட்டும் அந்த மாதிரி எப்போவுமே செய்வேன் நான் டிஃபனுக்கு போடும் போதெல்லாம். அது மாதிரி தான் வந்து கொஞ்சோண்டு இட்லிக்கு போட்டதுலேருந்து பாருங்கள், ஆளுக்கு 4 போண்டா போதும் அப்படின்றதால கொஞ்சமாக நான் வந்து மாவு எடுத்து வச்சுக்கிட்டேன். இதிலே வந்து ஒரு ரெண்டு ஸ்பூனு, சின்ன ஸ்பூனில் வந்து 2 ஸ்பூன் வந்து அரிசி மாவு போட்டு ஒரு 10 நிமிஷம் முன்னே கலந்து வச்சுட்டு, ஏன்னா மாவு நல்லா கலந்து வச்சா தான் போண்டா வந்து நல்லா புசு புசுன்னு வரும். உப்பு மட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். பாருங்கள், 2 பச்சை மிளகா, ஒரு பெரிய வெங்காயம் வந்து பொடியாக கட் பண்ணிக்கிட்டேன். நான் வந்து வடை போண்டாலெல்லாம் வெங்காயம் நிறையா சேர்த்துக்க உடம்புக்கு நல்லதுன்றதுனால கொஞ்சம் கருவேப்பிலை பொடியை நறுக்கிட்டேன், கொஞ்சம் கொத்தமல்லி. இது எல்லாமே வந்து நம்ம இந்த உளுந்து மாவோட சேர்த்துடலாம். இப்போ நம்ம வந்து எண்ணெயை வந்து காய வச்சுக்கலாம். மாவு வந்து நல்லா கலந்துக்கலாம். எந்த அளவுக்கு நம்ம வந்து மாவு வந்து எந்த அளவுக்கு நல்லா கலந்துக்கிறோமோ அந்த அளவுக்கு உளுந்து வடையும் சரி உளுந்து போண்டாவும் நல்லா எழும்பி வரும். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ போண்டா வந்து போட்டுக்கலாம். நான் வந்து சின்ன கடாயில் எண்ணெய் ஊற்றுனதுனால சின்ன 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 சின்னது போண்டாவாக போட்டுக்கிறேன்.
ஆனால் குண்டு குண்டாக போட்டால் நல்லா இருக்குது சாப்பிட்றதுக்கு.
ஐயோ, எண்ணெய் குட்டி கடாய் வச்சுக்கிறேன்ல, அதனால் நான் வந்து வீடியோக்கு வந்து கொஞ்சம் சத்தமாக பேசுகிறேங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இன்னமும் திருவிழா முடியவே இல்லைங்க. இந்த ஊர் பக்கம் பாட்டுங்க அதிகமாக போட்டு விட்றாங்களா, அது காப்பி ரைட்ஸ் எதுனா வந்துருமோன்னு பயமாக இருக்குது. அதனால் வந்து கொஞ்சம் சத்தமாக வந்து நான் பேசுகிறேன். நான் கத்தி பேசுகிற மாதிரி தான் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் கஷ்டப்பட்டு வீடியோ எடுத்து பலன் இல்லாமல் போயிடும்ல. ஒரு பக்கம் வெந்துடுச்சு, இன்னொரு பக்கம் வந்து திருப்பி போட்டுக்குங்க. ஆனால் இது வந்து திருப்பி போட்டாலும் வந்து வந்து மறுபடியும் திரும்பிடும். அதனால் வந்து இப்படியே கலந்து கொடுத்தாவே நல்லா வெந்துடும். பாருங்கள், போண்டா வந்து நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், சூப்பரான ulunthu bonda. சும்மா ஒரு கைப்பிடி அளவுக்கு தான் மாவு எடுத்தேன். இன்னும் பாருங்கள் எவ்வளோ மாவு இருக்குது. இப்போ எல்லா போண்டாவும் சுட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், ulunthu bonda வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து இந்த பக்கம் வந்து ஒரு டீ வச்சுக்கலாம். இஞ்சி போட்டு டீ கேட்டார் அப்போ, அதனால் வந்து சூப்பராக ஒரு டீ போட்டுக்கலாம். நான் வந்து எப்போவுமே எத்தனை பேர் இருக்கிறோன்னு சொல்லிட்டு டீ வச்சா அதுக்கு அளந்து ஊற்றிக்குவேன் நான். இப்போ ஒரு டம்ளர் தண்ணின்னா ஒரு டம்ளர் பால் ஊற்றிங்கன்னா நல்லா கொஞ்சம் திக்காக நல்லாயிருக்கும். 2 பேருக்கு வந்து ஒரு டம்ளர் தண்ணி, ஒரு டம்ளர் பால். நமக்கு இங்கே வந்து நல்லா சூப்பரான பால் கிடைக்குதுங்க. கீழவே வந்து பசுமாடு பால் கறக்குதுங்களா, நல்லா அப்படியே நொர பொங்க பொங்க, ஏதோ ஒரு படத்தில் சொல்லுவார் விசு தானே, அப்படியே பால் நுரையோட ஒரு டிகாஷன் போட்டு பால் கறந்து டீ குடு காப்பி குடுன்னு கேட்பார். அந்த மாதிரி நல்லா சூப்பராக அந்த பசுமாட்டிலேருந்து அப்படியே நுர பொங்க தான் எனக்கு நான் போய் வாங்கிட்டு வருவேன். நான் கறக்கும் போதே நான் போய் வாங்கிட்டு வந்துடுவேன். இப்போ நல்லா பால் காயட்டும், அதுக்குள்ளே வந்து நாங்கள் போண்டா சாப்பிட்டு ஒரு டீ ஒன்று குடிச்சிடலாம். நல்லா காஞ்சிடுச்சு பால்.
வந்து டீ தூள் போட்டுக்கிறேன். ஒரு துண்டு இஞ்சி எடுத்து வச்சுக்கிறேன், தோல் சீவி கழுவி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை வந்து இடிச்சிட்டு போட்டுக்கலாம். இஞ்சி போட்டு நல்லா கலக்கி கொடுத்துட்டிங்கன்னா டீ வந்து நல்லா கொதிக்கணும். டீ வந்து நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம குடிக்கும் போது அந்த இஞ்சியோட வாசனையும் டீ வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும் குடிக்கிறதுக்கு.
தேவைப்பட்டா இதில் ஒரு ஏலக்காய் கூட தட்டி போட்டுக்கலாம்.
ஏலக்காய் கூட போட்டுக்கலாம், ஏலக்காய் போட்டுக்கலாம், சுக்கு போட்டுக்கலாம், எல்லாமே போட்டுக்கலாம். நான் வெறும் இஞ்சி மட்டும் தான் போட்டுக்கிறேன். நல்லா கொதிக்கட்டும். நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வடிகட்டிக்கலாம். ஆனால் வெளியே போய் டீ குடிச்சிட்டு அந்த இடம்லாம் காமிக்கலாம், நல்லா கொஞ்சம் இருட்டு லைட்டாக இருக்குது இப்போ அப்படின்னு பார்த்தா பாட்டு வெளியே போய் பேசவே முடியாதுங்க. இடத்த ஒன்றா காமிக்கிறேன், எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள், சில்லுன்னு காற்றடிக்குது. அங்கே உங்களுக்கு அப்படியே காமிச்சிட்டே டீ குடிக்கிறேன் நான். வந்து பாருங்கள், டீயெல்லாம் வந்து காப்பி தான் நல்லா நொர பொங்க போடுவாங்க தானே ஹோட்டல்லலாம். ஆனால் நம்ம வந்து டீ தான் வந்து நொர பொங்க போடுவோம். நான் வந்து குட்டி கிளாஸில் தாங்க குடிப்பேன். இந்த இவ்வளோ பெரிய கிளாஸ்லேயே குடிக்க மாட்டேன். என்னுடைய கிளாஸ் காமிக்கிறேன் பாருங்கள். இவ்வளோ சின்ன கிளாஸில் தான் டீ குடித்தா தான் குடித்த மாதிரி இருக்கும். பெரிய கிளாஸில் அப்படியே ஊற்றிட்டா அதில் வந்து பாதி குடிக்கும் போதே நம்ம வந்து வச்சிடணும் வேணாம் அப்படின்னு தோணும். அதனால் வந்து என்னுடைய அளவே இதுதான்.
உனக்கு குட்டி கிளாஸு, எங்களுக்கு கொஞ்சம் பெரிய கிளாஸில் குடிச்சாதான் எனக்கு என் பையனுக்கு சரியாக இருக்கும்.
இப்போ நம்ம வெளியே போயிட்டு அந்த காத்தோட்டம் எனக்கு பாருங்கள் எப்படி வேர்த்து கொட்டுது. அங்கே கொஞ்ச நேரத்தில் அவ்வளோ நல்லாயிருக்கும். பாருங்கள் எப்படி இந்த அவ்வளோ சில்லுன்னு காற்று. வெளியவே பாதி டைம் வந்து நாங்கள் இங்கே தான் உட்காந்து இங்கே சாப்பிட்றது பண்ணுறது எல்லாமே வெளியே தான்.
பின்னாடி காற்று இவ்வளோ அடிக்குது பாரு.
அதை காமிக்கிறதுக்காக அவர் எடுத்துங்கிறாரு அப்படியே.
மரங்களாம் என்ன ஆட்டம் ஆடுது பாரு.